ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
பொதுவாக நம்ம சமூகத்தில் குரூப் குரூப்பாக தான் மக்கள் இருப்பாங்க. அப்படி குரூப் குரூப்பாக இருக்கிற மக்களுக்கு பொது சமூகத்துடைய குரல் என்ன அப்படிங்கிறது தெரியாது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா யூடியூப்லேயே எடுத்துக்கிட்டோன்னா ஃபுட் பிளாகர்ஸ், ட்ராவல் விளாகர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அரசியல் தளத்தில் என்ன நடந்தாலும் என்ன ஆனாலும் அவங்க அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. அப்புறம் காமெடியாக கண்டென்ட் போடுற ஆட்கள் இருக்காங்க. அவங்க எல்லா சமூக பிரச்சனைகளையுமே காமெடியாக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சில ஆட்கள் வந்து நேரடியாக அரசியல் தளத்தில் இயங்குவாங்க. இது மக்களுடைய இயல்பு. இதில் குறை சொல்லணும் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டோன்னா எனக்கு தெரியல. ஒரு ட்ராவல் பிளாக் பண்ணுறவங்க கிட்ட பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஏன் நீட்டை பற்றி பேசலை அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட போய் கேட்க முடியாது. கப்புள்ஸ் விளாக் பண்ணுறவங்க கிட்ட போய் நீங்கள் கள்ளச்சாராய இஷ்யூ பற்றி ஏதாவது பேசுவீங்களான்னு கேட்டால் அவங்க பேசவும் மாட்டாங்க. அதை மீறி அவங்க பேசினாலும் வியூவர்ஸ் அதை பார்க்கவும் மாட்டாங்க. அப்புறம் விஜய் மாதிரியான ஆட்கள் எல்லாம் இருக்கிற குழந்தைங்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு தான் ஒரு அரசியல் தலைவர் மாதிரி பேசிக்குவார். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. எனக்கு இந்த குரூப்பு மேலே வருத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் ஏன் இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத தெரில. எதுக்காக அடிச்சுக்கிறாங்கன்னா, யார் உண்மையான கிறிஸ்துவத்தின் ஊழியன்? கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் அவங்க பேச்சை கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணீர் மல்க தன்னை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உம்மிடம் இப்படி முக்கு முக்குன்னு முக்கிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி முக்கிற ஸ்டைலை யாரு கண்டுபிடிச்சான்னு தெரியல. இப்படி ஒரு குரூப் முக்கிக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு வந்தாங்க ஒரு புது பையன் ஒருத்தன், ட்ரெண்டை மாற்றி விட்டுட்டாங்க. எத்தனை நாளுடா சோகப்பாட்டியே பாடிட்டு இருப்பீங்க, போடுற ராப் மியூசிக்கை அப்படின்னு ஆரம்பிச்சாரு. என்னடா ஏசு கிறிஸ்து கவலையாக தான் இருப்பாரா, டான்ஸ் ஆடுவாரா அப்படின்னு ஏதேது மன்னங்கிட்ட இருந்து ஏசு கிறிஸ்துக்கு ஒரு லெட்டர் வந்துடும். இவங்க இத்தனை நாள் பேசிட்டு இருந்தது எப்படின்னா, மன்னர் கர்த்தருக்கு கடிதம் அனுப்பினார் அப்படின்னு. வந்தாருங்க நம்ம பையன். என்னது லெட்டர், ஏன் இமெயில் வாட்ஸ்அப்பில் பண்ண தெரியாதா அப்படின்னு கேட்டாருங்க. எங்க அந்த லெட்டர் படி அப்படின்னு சொன்னாரு. போட போட புண்ணாக்கு அப்படின்ட்டாராமா இயேசு. உடனே இந்த கூட்டம் சரியான கிளாப்பு. நானும் யோசிச்சு பார்த்தா அட ஆமால புதுசாக தானே இருக்கு அப்படின்னு நினச்சேன். இதுக்கு முன்னாடி வரைக்கும் சொர்க்கத்தில் பஞ்சு போன்ற மேகங்களும் ஆயிரம் சூரிய ஒளி கதிர்கள் அழகாக இருக்கும். வந்தான் பையன், போடுற ஸ்மோக்கையும் அந்த லேசர் லைட்டையும் சொர்க்கத்தை ஸ்டேஜ்லயே காமிச்சிட்டாங்க. பையன் குதிக்கிறான் ஸ்டேஜ்லயே, சொர்க்கத்துல இருக்க மாதிரி குதிக்கிறான். நமக்கும் சேர்ந்து குதிக்கலான்னு தோணுச்சுங்க. உடனே நம்ம பழைய ஆட்கள் எல்லாம் வந்து சொர்க்கம் வேற மேடை வேறங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆராதனை என்பது கர்த்தரிடம் கண்ணீர் விட்டு தான் பிரார்த்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் தேவனை மகிமை தான் படுத்த வேண்டுமே தவிர ராப் மியூசிக் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த பையனும் பார்த்தான், இந்த கெல்ட்டு பசங்களை எல்லாம் ஓரமா போக சொல்லுங்க, நானும் இயேசுவும் இப்படித்தான் ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டான். இப்படி இந்த ரெண்டு குரூப்பும் யாருன்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் சொன்ன குரூப் இருக்குல்ல, அவங்க வந்து இந்த ப்ரைவேட்டாக ப்ரைவேட்டாக சர்ச் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க. இவங்க எப்படி கொண்டு போவாங்கன்னா, இவங்களுக்கு கீழே ஒரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸும் இருக்கும். இவங்க எல்லாருமே பார்த்தோன்னா ஆஃப்லைனில் தான் ப்ரேயரே பண்ணுவாங்க. பையன் புது பையனாச்சா, டிஜிட்டல் டெக்னாலஜியில் பட்டையை கிளப்பிட்டு இருக்கான். எல்லாத்துக்கிட்டையுமே ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது, அதுலேயே எல்லாரும் ஆனந்தமாக பாடுங்கன்னு ஹல்லே லூயா ஹல்லே லூயான்னு பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இந்த ரெண்டு குரூப்புக்கிட்டேயும் இருக்கிற பெரிய ஒற்றுமை என்னன்னா, உங்ககிட்ட இருக்கிற காசு எல்லாம் எனக்கு, நான் என்ன திருப்பி கொடுப்பேன்னா ஆண்டவரோட கிருபைய. அதுவும் நான் ப்ரேயர் பண்ணி ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், அவரு டைரக்டா உங்ககிட்ட கொடுத்துருவாரு. அப்படி கொடுக்கும்போது நீ வாங்கிட்டேன்னா நீ லக்கி, இல்லைன்னா அடுத்த வாரம் வா மறுபடியும் காணிக்கை கூட நான் ப்ரே பண்ணுவேன். அதுவும் இந்த பையன் இருக்கான்ல, பக்கெட்டும் ட்ரம்மையும் தான் கொண்டு போங்கன்னு சொல்லுவான். உங்ககிட்ட காசு இல்லைனாலும் கவலைப்படாத, என்கிட்ட ஸ்கேன் கோடு இருக்கு, கம்மல் இருக்கா கம்மலை கழட்டி போடு, மொபைல் இருக்கா மொபைலை போடு, செயின் இருக்கா செயினை கழட்டி போடு, பேண்ட் இருக்கா செப்பல் இருக்கா எல்லாத்தையும் கழட்டி போடு, நான் ரீசேல் பண்ணிக்கிறேன். எனக்கு தான் ஓசன்னா கொடுத்த ஓஎல்எக்ஸ் ஆப் இருக்குல்ல, இல்லைனா எனக்கு தான் கர்த்தர் கொடுத்த குவிக்கர் ஆப் இருக்குல்ல, நீ எதை கொடுத்தாலும் அதை நான் வித்து நான் பணத்தை எடுத்துக்குவேன், எதுவா இருந்தாலும் போடு டப்பால போடு டப்பால. பா செம்ம சூப்பரா ரெண்டு குரூப்பும் சண்டை போட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு குரூப்புக்கிட்டையும் எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு. செத்து சொர்க்கத்தை பார்க்கறதுக்கு என்னென்னமோ பண்றோம்ல, இங்க வாழற பூமியை சொர்க்கமாக்குறதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒண்ணுமே இல்லை. ரெண்டு பேரும் சொல்றது காணிக்கை என்கிட்ட கொடுத்துரு, கர்த்தர் உன்னை பார்த்துப்பார். நான் இந்த பிரசங்கிகள் கிட்ட கேட்கிற ஒரே ஒரு அதிக பிரசங்கித்தனமான கேள்வி என்னன்னா, நீங்க எதுக்கு இயேசு கிறிஸ்துக்கு ஆள் பிடிச்சு கொடுக்குற வேலையை செய்யறீங்க? இப்படி ஆள் பிடிச்சு கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் இன்சென்டிவ் உங்களுக்கு சொர்க்கத்துல கிடைக்கும்? உதாரணத்துக்கு எங்களுக்கு சொர்க்கத்துல சேர் கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு சோஃபா போட்டு வச்சிருப்பாங்களா? எங்களுக்கு லிமிட்டட் மீல்ஸ்னா உங்களுக்கு அன்லிமிட்டெட் மீல்ஸ் ஏதாவது கொடுக்குறாங்களா? எங்களுக்கு த்ரீ ஃபோர்த் பேன்னா உங்களுக்கு ஃபுல் பேன் கொடுக்குறாங்களா? இப்போ நீங்க என்ன விஷயத்தை இந்த மக்களுக்கு பண்றதுக்கு வேண்டி இத்தனை மக்களை ஆவியில நிரப்புறீங்கன்னு தான் நான் கேட்க வரேன். ஏன்னா கிறிஸ்துவம் இந்த நாட்டுக்கு வந்தப்ப இங்க இருக்கிற மக்களுக்கு கல்வியை கொடுத்துச்சு, மருத்துவத்தை கிறிஸ்துவம் தான் இந்த மக்களுக்கு கொடுத்துச்சு. ஏழை மக்கள் எங்க இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு தேடி கொண்டு போய் உணவு கொடுத்துச்சு. இதையெல்லாம் பண்ணிட்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொன்னாங்க. நான் அன்னை தெரசாவை பார்த்தப்போ அன்னை தெரசா தான் எங்களுக்கு கர்த்தர் மாதிரியே தெரிஞ்சாரு. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவும் அன்னை தெரசா மாதிரி தான் இருப்பாங்களோ அப்படின்னு தான் நம்ம எல்லாம் நினைச்சிருப்போம். இப்போ இந்த புது குரூப்ஸ் எல்லாம் வந்து கல்வி தரதில்ல, மருத்துவம் தரதில்ல, உணவு தரதில்ல. இப்ப இது யாருமே உங்ககிட்ட எதிர்பார்க்கல. ஏன் தெரியுமா? கிறிஸ்துவம் தொடங்கி வச்சத எங்க அரசு அழகா பண்ணிட்டு இருக்கு. இப்ப இந்த மூணுமே எல்லா மக்களுக்கும் திருப்தியாக கிடைச்சிட்டு தான் இருக்கு. அப்போ நீங்கள் இன்னும் சிம்பிளாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, பேசு கர்த்தரை பற்றி பேசுறீங்களா, பேசிட்டு நீங்கள் வாட்டுக்கு போயிடலாம். காணிக்கை எதுக்கு வாங்குறீங்கன்னு தெரியல. இந்த பூலோகத்தை சொர்க்கமா மாத்துறதுக்கான எந்த தத்துவமும் உங்ககிட்ட இல்லை. குறைந்தபட்சம் ஒரு மரத்தை வைக்கிறதுக்கு கூட நீங்க பேசுறது கிடையாது. மழைநீர் சேகரிப்பு உங்களுக்கு அக்கறை இல்லை. குளங்களை பாதுகாக்கிறத பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லை. நல்லா படிக்கிற குழந்தைக்கு நீங்க இன்சென்டிவோ இல்லை கிஃப்டோ எதுவுமே கொடுக்கறது இல்லை. பாருங்க, அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு இருக்கிற விஜய் இப்ப அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ரெண்டு வருஷமா தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு பெனிஃபிட்டுக்கு வேண்டி தான் அந்த வேலையை பார்க்கறாரு. கர்த்தர்கிட்ட நாங்க பேச முடியுமான்னு கேட்டா அதெல்லாம் முடியாது, நாங்க தான் உங்களுக்கு வேண்டி பேசுவோம் அப்படின்னு சொல்றீங்க. பார்க்க போனா நீங்க வர வர பூணூல் போடாத பூசாரியாவே மாறிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த புதுசா வந்த தம்பியை கொஞ்சம் பாராட்டலாம். ஏன்னா எப்பவுமே அழுதுட்டு இருந்த குரூப்பை இன்னைக்கு சிரிக்க வைக்கிறாரு. அங்க பார்க்க போனா சூப்பர் சிங்கரு, கலக்க போவது யாரு, பிக் பாஸ், ஜோடி நம்பர் ஒன்னு, மானாட மயிலாட வரைக்கும் அங்கே நடந்துட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறத ஒரு ஸ்டுடியோ லெவலுக்கு மாத்திட்டாங்க. சில நேரங்கள்ல நீயா நானா கூட நடத்துறாங்க. யாராவது ஏதாவது பேசுனா தம்பி கோபிநாத் மாதிரி போய் சொல்லிடுவாரு. இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டா, ஆண்டவர் எனக்கு நேற்று நைட்டே மெசேஜ் அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு. இந்த தம்பி ஒரு நாள் திடீர்னு சீமான் மாதிரி பேசிட்டாரு. ஒரு நாள் நான் சோத்துக்கு வழி இல்லாம இருந்தேன். என்னை ஆர்எஸ்எஸ்காரங்க அடிச்சாங்க. நான் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு நான் ஃபிளைட்லயே பறந்துட்டு இருக்கேன். கர்த்தர் என்ன அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறாரு. அதே கர்த்தர் உங்களை அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கணுமா? டப்பால காசை போடு. அந்த கிருபை உங்களுக்கு நேரடியா வந்து சேரணுமா? பக்கெட்ல கம்மலை போடு. இயேசு கிறிஸ்துனால நீங்க ரட்சிக்கப்பட வேண்டுமா? கையில இருக்க மொபைல டப்பால போடு. இயேசு கிறிஸ்துவோட நேரடி பார்வை உங்க உங்க மேல விழுகணுமா? உன்னோட credit card, debit card with பாஸ்வேர்டோட டப்பாக்குள்ள போட்டுரு. இதெல்லாம் டப்பாக்குள்ள போட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்து உங்களை கட்டாயம் ஆசீர்வதிப்பார். இதெல்லாம் நாங்க டப்பாக்குள்ள போட்டோம்னா ரட்சிக்கப்படுறது நீங்களா இல்ல நாங்களா? யாமொன்றும் அறியேன் பராபரமே. உங்க சண்டையெல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு அடுத்த தடவை ப்ரேயர் பண்ணும்போது இந்தியாவே நீட்டுக்கு எதிராக போராடிட்டு இருக்கு, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். அந்த நீட் வேணாங்கிறதுக்கு வேண்டி நீ கர்த்தர்கிட்ட ப்ரேயர் பண்ணுவியோ இல்லை உனக்கு காசு போடுறவங்க கிட்ட ப்ரே பண்ணுவியோ, ரெண்டு வார்த்தை அதை பத்தி பேசு. சொர்க்கத்துல போய் ஆண்டவர் கூட நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத பத்தி அப்புறமா பார்த்துக்கலாம். அடுத்த வருஷம் இங்க மழை வரணும்னா ரெண்டு மரமாவது நட்டு வைக்கணும். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேனே, நீ என்ன பண்ண அப்படின்னு கேக்குறீங்களா? நான் ரெண்டு மரத்தை நட்டிட்டேன், அது மெதுவாக வளர்ந்துட்டு இருக்குது. நாளைக்கு நான் உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறேன், உங்களுக்கு மட்டும்தான் அனுப்புவேன். என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, என்னை ஏன் கைவிட்டீர்? உங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாருன்னே எனக்கு தெரியல. எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிற அந்த பெருசுகளா, இல்லை இன்னைக்கு இருக்கிற ராப் மியூசிக்ல இருந்து பறை இசை வரைக்கும் போட்டு பட்டையை கிளப்பிட்டு இருக்க இந்த சிறுசா? நான் திருச்சபைக்கு போறதா இல்லை இந்த மாதிரி ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு போறது போறதா? இங்க இருக்கிற சாமிங்கள்லாம் தூண்லேயும் இருக்கு, துரும்புலையும் இருக்கு. நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நானும் அங்கேயே வந்துடுறேன். இந்த வே போர்டுகள்லாம் என்னை கன்ஃபியூஸ் தான் பண்ணுதுங்க. என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, மீண்டும் என்னை கைவிடாது நீங்களே வந்து எங்ககிட்ட பேசுங்க. அவங்க யாருமே உங்க பாட்டுக்கு பேசுறதில்ல, அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. அதனால நான் ரொம்ப குழம்பி போயிருக்கிறேன். ஹல்லேலூயா, சோத்திரம். என்ன அருமை மக்களே. சி, எனக்கு இவங்க மேல எல்லாம் எந்த வருத்தமும் இல்லைங்க. இவங்க அவங்க பாட்டுக்கு அவங்களோட பிஸ்னஸை பண்ணிட்டு இருந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. இவங்க ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் தெரில. இன்னைக்கு நாடு இருக்கிற நிலமையில ஒருத்தர் ட்ராவல் விளாக் பண்ணுறான், ஒருத்தர் ஃப்ளூ ஃபுட் விளாக் பண்ணுறான், ஒருத்தர் கப்புள் விளாக் பண்ணுறான். இவங்க எல்லாரும் சேர்ந்து மக்களை தான் பண்ணுறாங்க. மக்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதா தெரில. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த சமூகமாக ஒற்றுமையாக இருக்கணும். அதுக்கு எல்லாத்துக்கும் தேவை மனிதநேயம் மட்டும்தான். இந்த உச்சபட்ச மனிதநேயத்தோட இருந்தா இந்த பூமியே சொர்க்கம் தானுங்க. சொர்க்கத்துல போய் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி அப்புறம் பேசலாம். இந்த பூமியை சொர்க்கமாக்குறத பத்தி இப்ப பேசலாம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.